நான் கூட பார்த்துருக்கேன், அநேக ஊழியக்காரங்க சில நேரத்தில் விவரம் இல்லாமல் இருக்கிறத நான் பார்த்துருக்கேன். சில நேரத்தில் நான் பார்த்துருக்கேன், அவர் ஒருத்தர் சொல்கிறாரு, நம்மெல்லாம் கொஞ்சம் கூட அருகதையே கிடையாது பிரதர். அவர் எத்தனை மணி நேரம் ஜெபம் பண்ணி எவ்வளோ நேரம் ஃபாஸ்ட் பண்ணியிருப்பார், எத்தனை நாள் உபவாசம் கடந்திருப்பார் பிரதர். வாரத்தில் பாதி நாள் ஃபாஸ்டிங் தான் பிரதர். ஒரு நாளைக்கு பத்து மணி நேரமாக ஜெபம் பண்ணுறாரு. ஆனால் நானும் அருகதையற்றவன். வெறும் அந்த எத்தனை மணி நேரம் ஜெபம் பண்ணணும், எத்தனை நாள் ஃபாஸ்ட் பண்ணணுன்றதே கவுண்ட் பண்ணிட்டு இருக்காரு. அவர் எத்தனை மணி நேரம் பண்ணார், இவர் எத்தனை நாள் ஃபாஸ்ட் பண்ணார். அவர் வேற சொல்லிடுறார், அடியேன் இன்றைக்கு இருபதாவது நாள் அப்படின்னா இவருக்கு அடே அப்பா ஐயோ நான்லாம் ஒன்றுமே இல்லை, நான் பத்து நாள் கூட பண்ணதில்லை, ரெண்டு நாள் சாப்பிடலனாலே செத்தே போயிடுவேன் நான். அவருக்கு பயம் அவருக்கு. அடே அப்பா அவர் எவ்வளோ பெரிய பரிசுத்தவானா இருப்பார், அவர் இத்தனை நாள் ஃபாஸ்டிங், இத்தனை நாள் ஜெபம், இத்தனை நாள் இதில் இருக்கார், நான்லாம் எந்த மூலைக்கு அப்படின்றார். நான் கடைசியில் இதெல்லாம் என்ன என்ன கூட சிலர் கேட்டாங்க, நாற்பது நாள் உபவாசம் இருந்திருக்கீங்களா பிரதர் அப்படின்னாரு. இதெல்லாம் அப்படி கொஞ்சம் பூச்சாண்டி காமிப்பாங்க பாருங்க. இதெல்லாம் கொஞ்சம் யோசிக்க வேண்டியதாக போச்சுன்னா, என்னடா இது இப்படி சொல்கிறாரு அவருன்னு. சரி நம்ம கூட நாற்பது நாள் போட்டுற வேண்டியதான் போல இருக்குன்னு. ஏன்னா அவங்க சொல்கிறத பார்த்தா நமக்கே ஒரு மாதிரி ஆயிடுது, கொஞ்சம் விவரம் இல்லைன்னா கஷ்டமாயிடும் அப்புறம். அதனால கொஞ்சம் ஆழமாக யோசிக்க ஆரம்பிச்சதெல்லாம் தேவைதானா. அப்புறம் தான் ஒரு முடிவுக்கு வந்தேன், நான் கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கிறேன், அவர் அபிஷேகம் பண்ணப்பட்டவர், அவருக்குள்ளே நான் இருக்கிறபடினால் அவருடைய அபிஷேகம் என்னுடைய அபிஷேகமாக இருக்கிறது. அவருக்குள்ள நான் இருக்கிறேன். அப்ப நான் வந்து ஊழியம் செய்யும் போது நான் செய்யலை, அவர் அதை என் மூலமாய் செய்கிறார். என்னுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை நான் அவருக்கு ஒப்பு கொடுக்கிறேன். அதுதான். நான் சும்மா பட்னி கடந்துட்டு இதை ஒப்பு கொடுக்காம இருந்து பிரயோஜனம் கிடையாது. நான் ஆவி ஆத்மா சரீரத்தை அவருக்கு ஒப்பு கொடுக்கிறேன். என்னுடைய வாய், என்னுடைய நாவு, என்னுடைய மூளை, என்னுடைய அறிவு, என்னுடைய எல்லாம் வந்து அவருக்கு ஒப்பு கொடுத்துட்றேன். அவர் என்னுடைய ஞானமாக, என்னுடைய அறிவாக, என்னுடைய வாயாக, என்னுடைய நாவாக, அவர் வார்த்தையாக எனக்குள் இருந்து என் மூலமாய் அவர் கிரியை செய்து கொண்டிருக்கிறார். அப்ப வந்து நான் வந்து எந்திரிச்சு நிற்க வேண்டியதுதான், பேச வேண்டியதுதான். அபிஷேகம் அவருடையது, வார்த்தை அவருடையது, வல்லமை அவருடையது, பலன் அவருடையது, எல்லாம் அவருடையது, என்னுடையது இதுல ஒண்ணுமே கிடையாது. நான் கரெக்டா வரணும், அவ்வளவுதான். அவர் கிரியை செய்கிறார், அதன் மூலமாக அவர் உள்ள இருந்து கொண்டு கிரியை செய்கிறார். அப்ப நான் வந்து இதை வைத்து நான் நீதிமானா இல்லையா, நான் அருகதை இருக்கிறதா என்ன நான் முடிவு பண்றது கிடையாது. நான் எப்படி முடிவு பண்ணுகிறேன்னு சொன்னா, நான் கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறேன். நான் கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கிறபடினாலே நான் அவருடைய பலத்தினாலே அவருடைய ஞானத்தினாலே எல்லாவற்றையும் நான் செய்து கொண்டிருக்கிறேன். அவ்வளவுதான். அப்படி பார்க்க வேண்டியதுதான். அப்ப பரிசுத்த ஜீவியம் எல்லாமே அப்படிதான். பரிசுத்த ஜீவியம் கூட இது என்னுடைய பிரயாசம் கிடையாது. அவர் எனக்குள்ள இருந்து கொண்டு வாழுகிற ஒரு வாழ்க்கையாக இருக்கிறது.
ஒரு சில காரியங்களை எடுத்து காட்ட வேண்டியதாக இருக்கிறது. திருப்புங்கள், ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரத்துக்கு திருப்புவோம். ஒன்று யோவான் ஒன்று. பரிசுத்த வாழ்க்கைன்னு சொன்னால் அநேகம் பேர் என்ன சொல்றாங்க? நடக்கை அதுதான் பரிசுத்த வாழ்க்கை, ஹோலினஸ் காண்டக்ட் என்று சொல்றார்கள். நடக்கை தான் பரிசுத்தம் என்று. நடக்கை அல்ல பரிசுத்தம். பரிசுத்தம் என்கிறது தேவன் எப்படி எண்ணுகிறாரோ அதே விதமாய் எண்ணுவது. அப்ப நடக்கை என்னங்க? நடக்கை வந்து அந்த எண்ணத்திலிருந்து வருகிறது. தேவன் எதை வெறுக்கிறாரோ அதை நான் வெறுக்கிறேன், தேவன் எதை விரும்புகிறாரோ அதை நான் விரும்புகிறேன். அப்ப நடக்க ஆட்டோமேட்டிக்கா சரியாகும். அப்ப சரியான டெஃபினிஷன் என்னன்னு சொன்னா, holiness is not conduct, holiness is having the same mind of God. தேவனுக்கு எவ்விதமான எண்ணங்கள் இருக்கிறதோ அதே எண்ணத்தை உடையவனாய் இருப்பது. அவர் விரும்புவதை விரும்புவது, அவர் வெறுப்பதை வெறுப்பது, அதுதான் பரிசுத்தம். அதிலிருந்து நடக்கை உருவாகிறது. அப்ப வந்து நடக்கை வைத்து நான் பரிசுத்தமாகிறது கிடையாது, பரிசுத்தத்தை வைத்து தான் என்னுடைய நடக்க வருகிறது. நான் சொன்னேன் இல்லையா, ஒரு மரம் வந்து மாங்காயை கொடுக்கறதுனால அது மாமரம் ஆகிறது இல்லை, மாமரமா இருக்கிறதுனால மாங்காயை கொடுக்கிறது. மாமரமா இல்லைன்னா அது மாங்காய் கொடுக்க முடியாது. அப்ப பரிசுத்தமும் அப்படிதான். பரிசுத்தமான நடக்கை பரிசுத்தமானவனிடத்திலிருந்து வருகிறது. நீதிமானா அவன் இருக்கிறபடினாலே நீதியின் கனிகளை அவன் தருகிறான். அவ்வளவுதான ஒழிய நான் நீதியை செய்கிறதுனால நீதிமான் ஆகிறது இல்லை, நீதிமானா இருக்கிறதுனால நீதியை செய்கிறேன். அப்ப சபைக்கு வர்றேன், அதனால நான் நீதிமான் ஆகிறது இல்லை, நீதிமானா இருக்கிறதுனால சபைக்கு வர்றேன். உபவாசம் இருக்கிறேன், அதனால உபவாசம் இருக்கிறதுனால நீதிமான் ஆகிறது இல்லை, நீதிமானா இருக்கிறேன், ஆகவே தேவனோடு கூட அதிக நேரத்தை செலவழிக்க விரும்புகிறேன், ஆகவே உபவாசம் இருக்கிறேன். ஜெபிக்கிறேன், ஜெபிக்கிறதுனால இத்தனை மணி நேரம் ஜெபிச்சதுனால நான் நீதிமான் ஆகிறது இல்லை, நான் நீதிமானா இருக்கிறதுனாலே என்னை நீதிமான் ஆக்கினவரோடு நான் ஒன்றாகி விட்டேன். அதுதான் ஜெபம். இதை புரிந்து கொள்ளுங்க. அதனால தான் நான் பத்து மணி நேரம் ஜெபம் பண்ணா அதை அப்படி கணக்கு போடக்கூடாது, அதெல்லாம் தப்பு. நான் பத்து மணி நேரம் ஜெபம் பண்ணலாம், நல்லது. ஆனா அதை வச்சு நான் நீதிமானான் இல்லை. நான் நீதிமானா இருக்கிறதுனாலே அந்த ஊற்றண்டையிலே கிடக்கும்படியாக எனக்கு ஒரு தாகம் இருக்கிறது. ஏன்னா நான் அப்படிப்பட்டவனா இருக்கிறேன். அதனால அதிகமா ஜெபிக்கலாம், அதனால அதிகமா வேதத்தை வாசிக்கலாம், அதனால சபைக்கு போகலாம், அதனால நான் சில காரியங்களை செய்யலாம். நான் செய்யறதுனால நீதிமான் ஆகிறது இல்லை, நீதிமானா இருக்கிறதுனாலே செய்கிறேன். ஆனா இன்றைக்கு பெரிய ஒரு மிஸ்டேக் என்னன்னா, ஜனங்க மத்தியில செய்யறதுனால தான் நீதிமான் ஆகும்னு நினைக்கிறாங்க, நீதிமானா இருக்கிறதுனால தான் செய்கிறோன்றது நினைக்கிறது இல்லை. வாசிக்கிறேன் பாருங்க, அநேகர் இந்த வசனத்தை காமிக்கிறாங்க. இல்லை பிரதர், அது தப்பு. அவங்க சொல்லுவாங்க செய்யறதுனால தான் நம்ம நீதிமான் ஆகிறோம். அதுக்கு என்ன வசனம்னா இதை காமிப்பாங்க. ஒன்னு யோவான் ஒன்று ஒன்பது, நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார். அதாவது விசுவாசியை பற்றி சொல்லியிருக்குது, பாவங்களை அறிக்கையிட்டால் பாவங்களை மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி அநியாயத்தையும் சொன்னால் அநீதியை, ஆங்கிலத்தில் அப்படியே வருது, எல்லா அன்ரைச்சஸ்னஸையும் எல்லா அநீதியை நீக்கி. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க பாருங்க, விசுவாசி பாவம் செஞ்ச உடனே நீதிமானாக இருந்தவன் இப்போ பாவி ஆயிட்டான். ஏன்னா அவனுடைய அநீதியெல்லாம் நீக்கப்பட வேண்டியது இருக்கிறது. அவன் வந்து பாவத்தை அறிக்கை செய்த உடனே அவனுடைய அநீதியெல்லாம் நீங்கி அவனுக்கு நீதி திரும்ப கொடுக்கப்படுகிறது. அப்போ அவன் வந்து அறிக்கை செய்து அவன் நீதியை திரும்ப பெற்றுக்கொள்ள வேண்டியதாய் இருக்கிறது. அறிக்கை செய்கிறதுனால ஒரு மனுஷன் நீதிமானாக முடியுமானால் இயேசு இந்த உலகத்துக்கு வர வேண்டிய அவசியமே கிடையாது. நான் ரட்சிக்கப்படும் போதே வெறும் பாவத்தை அறிக்கை செய்து நான் நீதிமான் ஆயிட்டு இருக்கலாம். நான் பாவத்தை அறிக்கை செய்து நீதிமானாகவில்லை. ரட்சிக்கப்படும் போது எப்படி நீதிமானாகினேன்? அவர் பாவமானார், நான் நீதியானேன். அப்படிதான் நான் நீதிமானானேன். நான் பாவத்தை அறிக்கை செய்தனால் நீதிமானாகலை. அவர் என்னுடைய பாவத்தை எடுத்துக்கொண்டு அவர் பாவமாய் விட்டார். அவர் தம்முடைய நீதியை எனக்கு கொடுத்ததுனால நான் நீதிமானாக ஆனேன். அப்ப பாருங்க எவ்வளவு பெரிய மிஸ்டேக் என்று சொல்லி. பாவத்தை நான் அறிக்கை செய்யறதுனால நான் நீதிமானாகிறது கிடையாது. ஒரு விசுவாசி நீதிமானா இருக்கிறான். அவன் நீதிமானா இருக்கும்போது அவனுக்கு நீதியின் வஸ்திரம் தரிக்கப்பட்டிருக்கிறது என்று ஏசாயால சொல்லப்பட்டிருக்கிறது அறுபத்தோராம் அதிகாரத்தில். நீதியின் வஸ்திரத்தை அவன் உடுத்தவனா இருக்கிறான். வஸ்திரம் சில நேரத்தில் அழுக்காகிறது போல, அதில் சில நேரத்தில் கரை படிந்து விடுகிறது போல, சில நேரத்தில் பாவ கரைகள் படிந்து விடுகிறது. நம்ம வஸ்திரத்தில் சில நேரத்தில் கரை படிஞ்சிட்டா அந்த கரையை எப்படி நீக்குகிறோமோ அதுபோல வந்து பாவத்தை அறிக்கை செய்து அந்த கரையை நாம் நீக்கிக் கொள்கிறோம். அதனால தான் இயேசுவே சொன்னார், கழுவியாச்சுப்பா, வெறும் காலை கழுவுனா போதும்னாரு. சொன்னாரா இல்லையா? முழுக்க கழுவ வேண்டியதில்லை, இப்போ காலை கழுவுனா போதுன்னார். வெளியே போயிட்டு வந்தால் எப்படி வெறும் காலை மட்டும் கழுவுறாங்களோ அது போல எனக்கு காலில் தூசி படியுது. அது போல தான் இந்த ஒன்னு யோவான் ஒன்று ஒன்பது, இந்த ஒன்னு யோவான் ஒன்று ஒன்பது என்பது அதை குறித்து தான் சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் நீதிமானா இருக்கிறான், அவன் நீதியை இழக்கவில்லை, அவன் நீதிமானா தான் இருக்கிறான். ஆனால் இந்த பாவ அசுத்தம் வந்து அவனிடத்தில் இப்ப ஒட்டி கொண்டது, சில கரைகள் ஏற்பட்டு விட்டது. அதனால பாவத்தை அறிக்கை செய்து அவன் இப்பொழுது சுத்திகரிக்கப்படுகிறான். இப்ப நீதிமான் ஆக்கப்படுவதில்லை, இப்ப என்ன பண்ணுறான்? சுத்திகரிக்கப்படுகிறான். அதான் சொல்லப்பட்டிருக்கு அந்த வார்த்தை. அந்த வார்த்தையை நல்லா கவனிக்கணும். சுத்திகரிக்கப்படுகிறான் ஒழிய நீதிமான் ஆக்கப்படுகிறது இல்லை. நீதிமானா எப்ப ஆக்கப்பட்டான்? ரட்சிக்கப்பட்ட போதே நீதிமானாக ஆக்கப்பட்டு விட்டான். இன்னொரு வசனம் திருப்பம் பாருங்க, ஒன்னு யோவான் ரெண்டு இருபத்தி ஒன்பது. இதை காண்பிப்பாங்க. அவர் நீதி உள்ளவராய் இருக்கிறார் என்று உங்களுக்கு தெரிந்திருப்பதனால் நீதியை செய்கிறவனவனும் அவரில் பிறந்தவன் என்று அறிந்திருக்கிறீர்கள். நீதியை செய்தவன் அவரில் பிறந்தவன் என்று அறிந்திருக்கிறீர்கள் சொல்லுவாங்க. அதனால என்ன சொல்றாங்க? நீதியை செய்கிறவன் அவரில் பிறந்தவன் சொல்லப்பட்டிருக்கிறனால செய்கிறதுனால தான் பிறக்கிறோம் கிடையாது. நீதியை செய்கிறவனை பார்த்தீங்கன்னா அவன் அவரில் பிறந்தவன் தெரிந்து கொள்ளலாம், அவ்வளவுதான். அதனால தான் அவன் நீதியை செய்து கொண்டிருக்கிறான்.
மரம் மாமரமா இருக்கிறதுனால தான் மாங்காங்க காய்க்குது. மாங்காய் காய்க்கிறதுனால மாமரம் கிடையாது. அதைத்தான் இங்க சொல்லுகிறது. நீதியை செய்கிறவன் எவனும் நீதிமான் ஆவான் என்று சொல்லவில்லை. நீதியை செய்கிறவன் எவனும் அவரில் பிறந்தவன் என்று அறிந்திருக்கிறீர்கள். நீதியை செய்கிறவனை பார்த்தீங்களா? பரிசுத்தமா வாழ்றவனை பார்க்கிறீங்களா? அவன் ஏன் வாழ்றான் என்றால் அவன் நீதிமானா இருக்கிறதுனால இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறான். பரிசுத்தமா வாழ்றதுனால நீதிமான் ஆகிறது இல்ல, நீதிமானா இருக்கிறதுனால பரிசுத்தமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இருக்கீங்களா? மூன்று ஏழு, ஒன்னு யோவான் மூன்று ஏழு அந்த வசனத்தையும் காண்பிக்கிறார்கள். பிள்ளைகளே, நீங்கள் ஒருவராலும் வஞ்சிக்கப்படாதிருங்கள். நீதியை செய்கிறவன், கவனிங்க, நீதியை செய்கிறவன் அவர் நீதி உள்ளவராய் இருக்கிறது போல தானும் நீதி உள்ளவராய் இருக்கிறான். இதை வாசிச்சுட்டு என்ன சொல்றாங்க? நீதியை செஞ்சா நீதிமானா இருப்பாய் அப்படி சொல்லவே இல்லை. நீதியை செய்கிறவன் அவரை போலவே இவனும் நீதி உள்ளவனாய் இருக்கிறபடினாலே தான் நீதியை இவன் செய்கிறான். அவர் ஏன் நீதியை செய்தார்? அவர் நீதிமானாய் இருந்தார். இவன் ஏன் நீதியை செய்கிறான்? நாம ஏன் நீதியை செய்கிறோம்? நீதியை செய்கிறவன் ஏன் செய்கிறான்? அவன் நீதிமான இருக்கிறதுனால செய்கிறான். செய்கிறதுனால அவன் நீதிமானாய் இருப்பதில்லை, நீதிமானாய் இருக்கிறதுனாலே அவன். எத்தனை பேருக்கு விளங்குதுங்க? போறதுக்கு முன்னால் இதை விளங்கிக்கங்க, குழம்பிடக்கூடாது. செய்கிறதுனால நீதிமான் ஆகிறது இல்லை, நீதிமானா இருக்கிறதுனால செய்கிறோம். செய்கிறதுனால நீதிமான் ஆக்குறோம்னு போதிச்சிட்டோம்னா இப்போ போய் பெரும் முயற்சியில் இறங்க வேண்டியதுதான். ஏன்னா நீதிமான் ஆகணுமே, எப்படியாவது போய் என்னத்தையா செஞ்சு நீதிமான் ஆகணும்னு பெரும் முயற்சியில் இறங்கி அந்த முயற்சி நிச்சயமாய் வெற்றி பெறாது. அது விரக்தியில கொண்டு போய் தள்ளும். ஏனென்றால் எந்த மனுஷனும் தன்னுடைய சொந்த கிரியினாலே நீதிமான் ஆக்கப்பட முடியாது என்று வேதம் சொல்லுகிறது. நியாயப்பிரமாணம் இல்லாமல், சொந்த முயற்சி இல்லாமல் கிடைக்கிற தேவ நீதியை குறித்து தான் வேத வசனம் போதிக்கிறது. அது விசுவாசிக்கிற யாவர் மேலும் வந்து பலிக்கிற தேவ நீதி, இயேசு கிறிஸ்து மூலமாக உண்டாகிற தேவ நீதி இது. அப்ப நீதிமானா இருக்கிறபடினாலே நீதியை செய்கிறோம். இன்னும் கேட்டால் நான் சொல்றேன், நீதிமானா இருக்கிறோன்னு சொல்ல சொல்ல நீதியை செய்ய ஆரம்பிப்பார்கள். நீதிமானா இருக்கிறோம் என்கிற உணர்வு அதிகமாக ஆக நீதியை செய்ய ஆரம்பிக்கிறார்கள். அவர்கள் யார் என்று அறிந்து கொள்ள, நான் நீதிமான் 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 அறிந்து கொள்ள அறிந்து கொள்ள அறிந்து கொள்ள பாவம் செய்கிறது இன்னும் கொஞ்சம் கஷ்டமாக ஆகிவிடுகிறது. நான் நீதிமான் நீதிமான் எண்ணிக்கிட்டே பாவம் செய்ய முடியாது. அது எப்படின்னா, இங்கே தாம்பரம் இருக்குது, இங்கே புரசவாக்கம் இருக்குதுன்னு வைங்க. நான் புரசவாக்கத்தை நினச்சிக்கிட்டே தாம்பரம் போக முடியாது, தாம்பரத்தை நினச்சிட்டு தான் தாம்பரம் போகணும் இல்லையா? நான் நினைக்கிற பாதையில தான் நான் செல்ல முடியும். எதை நினைக்கிறேனோ அந்த திசையில தான் நான் செல்ல முடியும். நான் நீதிமான் என்று நினைத்தால் நான் நீதியை செய்ய ஆரம்பித்து விடுகிறேன். செய்கிறதுனால தான் நீதிமான் ஆகும்னு நினைச்சா ரொம்ப கஷ்டமாயிடுது. அது எப்படின்னா, மாட்டு வண்டியில மாடை பின்னால கட்டி வண்டியை முன்னால கட்டினா அப்படி இருக்கும்.
ஹலோ, இப்படிதான் நிறைய கிறிஸ்தவ வாழ்க்கை இருக்குது. வண்டியை முன்னால் கட்டிட்டு மாடை பின்னால் போட்டு வாரால அடி அடி அடின்னு அடிக்கிறது. பாவம் அந்த மாடு. நிறைய கிறிஸ்தவர்கள் அப்படிதான் இருக்கிறாங்க. முன்னால் வண்டியை கட்டி இந்த கிறிஸ்தவ மாடு பின்னால் இருக்குது, போட்டு வாரால அடிச்சு அடிச்சு ஞாயிற்றுக்கிழமை தோறும் ம் பரிசுத்தமாகு, இன்னும் பரிசுத்தமாகு, வருகைக்கென்று ஆயத்தப்படு ஆயத்தப்படுன்னு வாரால அடிக்க அடிக்க போ போனால் இந்த பக்கம் போகுது, இந்த பக்கம் போக மாட்டேங்குது. ஏன்னா இந்த பக்கம் கட்டினா இந்த பக்கம் தானே போகும். இப்படி கட்டினா தானே எப்படி போகும்? முன்னால கட்டினாதான் முன்னால போகும், பின்னால கட்டிருக்கிறனால பின்னாலதான் போய்கிட்டு இருக்குது. ஒருத்தர் சொல்றாரு, எவ்வளவோ சொல்லி பார்க்கிறேன் பிரதர், வர்ற ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் பாவத்தை பற்றி நான் போதிக்காத நாளே கிடையாது. சொல்றேன் சொல்றேன் இன்னும் பாவிகளா தான் இருக்கிறாங்க. இன்னும் சொல்லுங்க, ஓடியே போயிடும், அப்படியே பாவத்துல ஓடி போயிடுவாங்க. மாட்டை கொண்டாந்து முன்னால கட்டியான்னு முன்னால கட்டி வண்டியை பின்னால கட்டி லேசா அப்படி தட்டினா போதும், உருன்னு ஓடும் வண்டி. ஹலோ, எழுந்து நிற்போம். பாவி பாவி பாவின்னு சொல்லிட்டு அவன் நீதிமான் ஆகணும்னா எப்படி ஆவான்? பாவி பாவின்னு சொன்னா பாவியா தான் ஆவான். அதான் சொல்றேன். நீதிமான் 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 சொல்லிட்டே இருந்தீங்கன்னா அவன் வந்து நீதிமானாய் நடந்து கொள்ளுவான் இல்லையா? யோசித்து பாருங்க. இதெல்லாம் இது விளங்குனா வெற்றி வாழ்க்கை என்னன்னு விளங்கிடும். எல்லாரும் கரங்களை உயர்த்தி கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். கர்த்தருடைய கிருபைக்காக.